எங்க என்ன தொல்லையா ஏழைக்கிழமையா எங்க என்ன தொல்லையா பால் மழை பையல பட்டியாம தீரல பட்டினி கிடந்த மக்கள் ஒன்றுபட்டு வாழ. பால் மழை பெய்யல பட்டியாம தீரல பட்டினி கிடந்த மக்கள் ஒன்றுபட்டு வாழல. இத பாருங்க, இந்த அஸ்தினாபுரி நாட்டுல தேரோட்டி சுதன்னு சொல்லுவாங்க. இப்ப அரசாங்கத்தில் அந்த குதிரைங்களாம் எடுத்து போய் நல்லா கழுவி அது எடுத்தாந்து மகாராஜா இளவரசர் இவங்கெல்லாம் எங்க வெளியே போகும்போது அந்த குதிரைங்களை அவங்க கூட கொடுத்தான்னு சொல்லுவாங்க. அந்த குதிரையை ஒரு வண்டி அந்த தேரில் பூட்டி அவங்க போய்க்கினே இருப்பாங்க. திரியை தந்து என்னென்ன விடுவாங்க, அந்த திரியை கழுவி அதுக்கு புல்லு போட்டு கொள்ளு போட்டு இப்படிலாம் வளர்த்து வரேன். அரசாங்கத்தில் அப்படி வேலை செய்கிறேன். என் முண்டாட்டி பேர் ராதை. முதல் தானன்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது வாரம் சொல்லுவாங்க, மூணாவது வாரணுங்க. முதல் பொண்டாட்டி கட்டினா அது செத்து போச்சு. ரெண்டாவது பொண்டாட்டி கட்டினா பக்கத்து வீட்டுக்காரன் தள்ளி முட்டான். மூணாவது பொண்டாட்டிக்கு நான் ராதை சொல் பேச்சு கேட்குற மாதிரி இல்லை. நான் காலையில் 5 மணிக்கு குதிரை ஓட்டேன்னு போயோ புளிய மரத்துக்கு மேலே வந்துக்குது. பசியோ சிறுங்குரல் போய் பெருங்குரல் துணி பொழுது அவ்வளோ பசி எடுத்துக்குது. எனக்கு இன்னும் கஞ்சியை தரல, வட்டம் படம் நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். ஆமாம், இந்த குதிரையெல்லாம் கழுவி புல்லு போட்டு கொள்ளு போட்டு இந்த வேலையெல்லாம் செய்யும்போது குதிரை கழுவும்போது கை கால் உடம்பெல்லாம் ஒரே சேராக போச்சு. அதனால் இந்த நதிக்கரத்தில் கை காலெல்லாம் நல்லா கழுவி உடம்பு சுத்தம் பண்ணிக்கின்னு இந்த குதிரைங்களை நம்ம அரசாங்கத்தை ஓட்டி போக தான் கால் கை வைக்கணும். ஆச்சரியமாகுது, ஆச்சரியமாகுது, ஆச்சரியமாகுது. நான் கை காலெல்லாம் கழுவும்போது அந்த நதியில் வந்து ஏதோ ஒரு பொட்டி வச்சுட்டுன்னு வருது, அது என்ன இருக்கும்? சரி, எதுவும் பார்க்கலாம்.
இப்ப அரசாங்கத்தில் எப்படி தெரியுமா, மண்ணுக்குள்ள இருக்கிறதுக்கு மகாராஜா சொந்தம், மண்ணுக்கு மேல இருக்கிறது குடிமக்கள் சொந்தம். அதனால அந்த பொட்டி திறந்து என்ன இருக்குதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க.
பாரு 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 மாமா.
என்ன மச்சான் சொல்ற? நானும் கொட்டேன், என் பொண்டாட்டியோ கொட்டி. இப்படிலாம் இருக்கும்போது நாங்கள் குழந்தை இல்லாத ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒண்டி கட்டியாக இருக்கிறத விட இந்த குழந்தைய எடுத்து வளர்த்துக்கலாம், பிற்காலத்தில் என்னை காப்பாற்றும். ஆமாம், இந்த குழந்தைக்கு நல்ல பேரை வைக்கணுமே, பேர் வச்சாதானே இவனை கூப்பிட முடியும்.
சுதனே, நான் தான் அசையல் பேசுகின்றேன்.
ஆ ஐயா, ஆ என்னங்க?
பார்த்தீர்களா, உன் கண்ட கிணத்திற்கு குழந்தை சாதாரண குழந்தை கிடையாது.
ஆ ஆ ஆ
நன்றாக உற்று பாருங்கள். செவியோடு குண்டலமும் மார்போடு கசு இருக்கிறதா?
ஆ ஆ
அவன் ஒரு தெய்வ பிறவி.
ஆ
அவனை எடுத்து வளர்த்து கர்ணன் என பெயரிட்டால் அவனால் பிற்காலத்தில் உங்களுக்கு பேரு போல் உண்டாகும்.
ஆ ஆ ஆ ஆ
கர்ணனை பெயர் சூட்டுங்கள்.
ஆஹா, இந்த குழந்தைய எப்படா காப்பாற்றுறது, என்னடா பேர் வைக்கிறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருந்தேன். அசரீரே சொல்லிச்சு. அதனால இந்த குழந்தைக்கு கர்ணன் வாழ்க.
வாழ்க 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 வாழ்க.
இந்த குழந்தைய மனமன வளர்த்து பிற்காலத்துல நமக்கு அவன் கஞ்சி ஊற்றுவான். ஏய் கர்ணா, கர்ணா, குழந்தைய மனமன மனன்னு வளர்த்துட்டேன். இப்ப பருவ திசை அடைஞ்சிட்டான். இப்போ பாடம் படிக்கணும், எங்கன்னா போய் நல்லா உத்தியோகம் செய்யணும்னு இல்லாத அவன் சௌகரியமாக தெரிஞ்சுக்கிறான், அவன் சௌகரியமாக இருக்கிறானே. எதுக்கும் கர்ணனை பார்த்து அவனுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கு வழி தர்றேன். கர்ணா,
அப்பா, தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். பன்னுயிர் காப்பவர் மாண்பரு தெய்வம், பன்னுயிர் காப்பவர் மாண்பரு தெய்வம்.
கர்ணா!
பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியில் தலைவனும் உண்டு.
பொறுமையில் பூமியும் உண்டு,
அப்பா, வறுமையில் சிறந்த பூமியும் ஒன்று, பூமியை மிஞ்சும் தாய்மனம் ஒன்று, கோயிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று,
கோவில்
கோயிலும் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையில் தாயும் கடவுளும் ஒன்று. அப்பா, உன்னுடைய மகன் கர்ணன் தங்களுடைய பொற்பாத கமலங்களுக்கு வணக்கம் செலுத்துகிறேன்.
கர்ணா, தீர்காயுசு தீர்காயுசு கர்ணா.
அப்பா,
எப்பா நீ நல்லா இருக்கணும், நீ இந்த நாட்டுக்காக நல்லா உழைக்கணும், நல்லா படிக்கணும். ஆமா, உன் சவுக்குறதுக்கு போறது என்னமோ வர்றது அப்படி இருக்க, இப்படியே இருந்தா எப்படி இருக்கு?
வேற என்ன செய்ய வேண்டாம்?
கலை நோக்கம் உனக்கு கிடையாதா?
அப்பா, கலைகள் மீது எனக்கு ஆர்வம் இல்லையா?
ஆ ஆ
ஏனப்பா அப்படி உரைத்து விட்டீர்கள்?
ஆ
கலை நோக்கம் எனக்கொன்று உண்டு, கலை நோக்கம் எனக்கொன்று உண்டு, அதை களிப்பாக பெறுவேனே நாயாரை கண்டு. கலை நோக்கம் எனக்கொன்று உண்டு, சிலை தாங்கும் பல தோள்கள் கண்டு, சிலை தாங்கும் பல தோள்கள் கண்டு, இந்த ஜகத்தார்கள் போற்றுவார் ஜெகத்தீரன் என்று. கலை நோக்கம் எனக்கொன்று உண்டு, அதை களிப்பாக பெறுவேனே யாரை நான் கண்டு. கலை நோக்கம் எனக்கொன்று. அப்பா, கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் என் மனதிலே இருக்கிறது.
கர்ணா, ஆ ஆ
சரி, நான் யாரிடத்திலே சென்று கலைகளை கற்றுவது கொள்வது?
பா
அரசு குமாரர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய ஒரு துரோணாச்சாரியார், அவரிடத்தில் சென்றால் கற்றுக் கொடுப்பாரா?
ஆ அவர் அரச பிள்ளைங்களுக்கு தான் கற்றுக் கொடுப்பாரு, நம்மளுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க மாட்டார்.
சரி, அவருக்கு மூத்தவராக விளங்கக்கூடிய பீஷ்மாச்சாரியத்தில் சென்றால் கற்றுக் கொடுப்பாரா?
ஆ அவரும் அரச பிள்ளைங்களுக்கு தான் கற்றுக் கொடுப்பாரு, நம்மளை மாதிரி ஆளும் கற்றுக் கொடுக்க மாட்டாரு.
சரி, வேறு யாரிடத்தில் செல்வது?
இதுக்கு தகுந்த வழி இருக்குது.
என்ன,
பரசுராமரிடம் சென்றா
பரசுராமரிடத்திலே சென்றால் சகல கலைகளையும் கற்றுக்கொள்ளலாமா? அவர் எங்கே இருக்கின்றார்?
கேரளத்தில் இருக்காரு.
கேரளத்திலே இருக்கின்றார்.
ஆ ஆ
அப்பா, அவர் கற்றுக் கொடுப்பாரா? கண்டிப்பாக.
அப்பா அவரு நோக்கம் என்னன்னா, பிராமண பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அவர் கற்றுக் கொடுப்பார்,
நம்மை போன்ற சூத்திரமானவர்களுக்கு கற்றுத்தர மாட்டார்.
கற்றுக் கொடுக்க மாட்டார்.
சரி, என்ன வழி?
இதுக்கு தகுந்த வழிக்குது. ஒரே ஒரு பொய் சொல்லணும்.
அப்பா, வளர்த்து ஆளாக்கி இவ்வளவு பெரிய நிலையிலே உருவாக்கி இருக்கிறீர்கள் என்று பொய் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறேன். என் வாயில் பொய் என்பதே வராதே இதுவரை.
நைனா, ஆபத்துக்கு பாவம் இல்லை, ஆபத்து வந்தா பொய் சொல்லலாம்.
அப்படியா?
ஆஹா, நீ கேரளம் போய்
சரி, பரசுராமரிடத்திலே சென்று அந்தன சிறுவன் என்று பொய்யை உரைத்து நான் கலைகளை கற்று வருகின்றேன்.
வெற்றியோடு வா.
வெற்றி எனதே. வாழ்த்தி அனுப்புங்கள் தந்தையே.
வெற்றியோடு வா, வெற்றியோடு வா.
வெற்றி.
உலகெங்கும் யாவும் அரசாங்கமே,
உலகங்கள் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொரு
அதிகாரம். உலகெங்கும் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகெங்கும் பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும்.
பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும்.
பஞ்சம் என்பதே
பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும்.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஆரெங்கும் நீர் விட்டு பாரெங்கும் சோறிட்டு ஊரெங்கும் நலம் காண வர வேண்டுமே, உந்தன் வர வேண்டுமே.
உலகங்கள் யாவும் அரசாங்கமே,
மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சொல்ல வேண்டும். தனமுள்ளவர்
குணமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும்.
மனமுள்ளவர் குணமுள்ளவர் மனதுக்கு சொல்ல வேண்டும். தனமுள்ளவர் அதில் பாதியை பிறருக்கு தர வேண்டும். வீடெங்கும் லாபங்கள், நாடெங்கும் சேமங்கள், நாளுக்கு நாள் வாங்கும் அருள் வேண்டுமே, உந்தன் அருள் வேண்டுமே. வணக்கம். ஜவ்வாது மலை சாலையை வசிக்கூடிய ஜமக்கனி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் நான்காவது மகனாக பிறந்து பரசுராமன் என்ற பெயருடன் வாழ்ந்து வருகிறேன். கைகை நாட்டு கக்கை நாட்டை ஆளக்கூடிய காத்துவரி அர்ஜுனன் வேட்டையாடி சென்ற பொழுது தாகம் எடுத்துக்கொண்டதால் என் தந்தையிடத்தில் வந்து தண்ணீர் கேட்டார். அப்போது என் தந்தையானவர் அறுசுவை உணவு கொடுத்தார். அறுசுவை உணவு உண்டு விட்ட பிறகு காட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எப்படி அறுசுவை உணவு கிடைக்கிறது என்று பார்த்தபொழுது அவர்கள் வளர்த்துக் கொண்டிருக்கின்ற காமதேனுவால் கிடைக்கிறது என்று தெரிந்தவுடன் என்னுடைய தந்தை தவத்திலே இருக்கும் பொழுது அந்த காமதேனுவை களவாடி சென்று விட்டார். அப்படி இருக்கும்போது களவாடி சென்று விட்ட பிறகு என்னிடத்திலே ஓடி வந்து உரைத்தார். நான் சென்றேன், அவர்களை சமராடினேன், காத்து ராஜனை கொன்று விட்டேன். கொன்று விட்ட பிறகு அவன் மகனாகிய கீர்த்திவரி அர்ஜுனன் நான் இல்லாத சமயத்தில் என் தந்தையை கொன்று விட்டான். அப்போது என் தாயானவள் 7 முறை மார்பிலை அடித்துக் கொண்டு அழுதார். அப்போது முடிவு செய்தேன், என் தாயானவள் 7 முறை மார்பிலை அடித்துக் கொண்டு அழுதால் 7 21 தலைமுறைகள், 3 21 தலைமுறைகள் சத்திர குல வம்சத்தையே அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். அப்படி இருக்கும்போது சத்திர குலத்தை அழிப்பது என்னுடைய வேலையாக இருக்கிறது. இந்த பிராமணர் குலத்திற்கு அந்த குலத்திற்கு நான் யார் வந்தாலும் என்னுடைய கலைகளை கற்றுத்தர வேண்டும். ஏனென்றால் தான் கற்ற கல்வி தன்னுடைய மட்டும் போகக்கூடாது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். ஆகினால் யார் வந்தாலும் அந்த சிறுவர்களுக்கு கலைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
வாலி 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 எங்க வாலி? ஆஹா, என்னுடைய தந்தையார் உரைத்தது போல் கேரள மாநிலம் வந்துவிட்டேன். இங்கே அமர்ந்திருப்பவரை பார்த்தால் சாட்சாத் அந்த விஸ்வநாதரை போலவே காட்சியளிக்கிறது. ஒருவேளை சாம்பசிவமூர்த்தியினுடைய அவதாரமாக இருக்குமோ என்னவோ தெரியவில்லை. அவரை வணங்கலாம், அதன் பிறகு நாம் பணியை தொடரலாம். என்னையாளும் தபஞானியே, என்னையாளும் தபஞானியே, முனிவோரின் கனிவான ஜனகாதிகள் போற்றும் என்னையாளும் தவஞானியே. தனக்கான பல நாளாய் தர மீதில் அலைந்தோடி, தனக்கான
பல நாளாய் தரை மீது அலைந்தோடி கதி கண்டு மதி கொண்ட கதி என்றேன் எனையாளும் தவஞானியே. முப்புரி நூலணி ஒப்பிலா தேசிகனே, முப்புரி நூலணி ஒப்பிலா தேசிகனே, என்னை கட்டிய மாயை விளக்கும் உபாசனே, தலை கட்டிடவே வந்தனன் வணங்கும் உபாசனே, தலை கட்டிடவே வந்தனன் வணங்கும் உபாசனே, தமது மந்திரத்தின் புதுதரிசனமே எனையாளும் தவஞானியே.
அப்பா, யார் நீ?
என்னை வாழ்த்துங்கள்
எங்கிருந்து வருகிறாய்? நான் எஸ்தில் இருக்கும்போது என் மனதை குளிர வைத்தாய்.
ஐயா.
உனக்கு என்ன வேண்டும்?
என்னுடைய பெயரோ கர்ணன். நான் அஸ்தினாபுரியில் இருந்து வருகின்றேன்.
அப்படியா?
எதற்காக வந்தேன் தெரியுமா?
எதற்காக?
தங்களிடத்தே சகல கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா
சகல கலைகளையும் கற்றுக்கொள்ளலாம் என்ற நோக்கத்தோடு வந்திருக்கின்றேன். அந்த சத்திரை அழிக்க வேண்டும் என்பது என்னுடைய குறிக்கோள். அப்படி இருக்கும்போது அந்தணருக்கு மட்டுமே நான் கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும் நான் நிபந்தனை கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ ஒரு அந்தணரா?
ஐயா, நான் உரைத்து தான் பார்க்க வேண்டுமா? நீங்களே பாருங்கள், நான் உண்மையாக அந்தன சிறுவன் தான்.
அப்படியா?
ஆமா.
தான் கற்ற கல்வி என்னோடு போகக்கூடாது என்று காரணத்திற்காக வருகின்ற அந்தணர்களுக்கெல்லாம் கல்வியை கற்றுக் கொண்டிருக்கிறேன். புறப்படி அனைத்து கல்வியும் கற்றுக்கொண்டே வருகிறேன்.
ஆகட்டும், ஓடி வரேன்.
ஆகட்டுமா? இந்த சின்னஞ்சிறு வயதிலே மல்யுத்தம், வால் போட்டி, குதிரை ஏற்றம் அனைத்தையும் தேர்ச்சி பெற்று விட்டாய். இப்போது சரியான போட்டி நடக்க போகிறது.
என்ன போட்டி? ஓ
எப்படி என்றால் இதுதான் வில் போட்டி.
வில்லட வில்ல வில்ல பேடு தமிழ்ல கேக்குறாங்கப்பா, வில்ல பேத்து கொடுங்க.
இந்த வில்லு எடுத்துக்கொண்டு
தமிழ்ல வில்லுக்கு
இல்ல ஹிந்தியில கேக்குறாங்க, நான் தமிழ்ல தானே கேட்டேன்.
பா வில்லு கொடுப்பா.
யாருமே தமிழ்.
ரெடியா வச்சுக்கோங்க. எப்படியா பையா?
சாமி, காதல மந்திரம் சொல்லு.
அப்படியா? அது
சாமி, இதுதான் நாகாஸ்திரம்.
கற்றுக்கொண்டாயா மந்திரத்தை? நாகாஸ்திரம்
இந்த அஸ்திரத்தை நீங்கள் கூறிய மந்திரத்தை உரைத்து அதோ இருக்கும் அந்த ஆலவிருட்சத்தின் மீது போடுகின்றேன்.
அதோ தெரிகிறது. உரைத்து
என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம்.
போடுகிறாய். ஆகட்டும். சபா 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 சபா. என்னுடைய சீடர் என்றால் உன்னை ஒருவனைத்தான் குறிக்க வேண்டும். என் மனதையே குளிர வைத்து விட்டாய். அப்படி இருக்கும்போது இப்போது எனக்கு ஆட்சியாக இருக்கிறது.
சுவாமி, அப்படி என்றால் புறப்படுங்கள், ஆசிரமம் செல்லலாம். என் துடையின் மீது நீங்கள் சிரசை வைத்து படுத்தால் நான் காவலாக இருக்கின்றேன்.
என்ன இது? கர்ணனோ பரசுராமனுக்கு சென்று சகல கலையை கற்றுக்கொண்டான். அப்படி அவன் கலையை கற்றுக்கொண்டால் அவனை யாரால் வெல்லவும் முடியாது, அவனை கொல்லவும் முடியாது. இப்பொழுது ஒரு கருவண்டாக எடுத்து அவன் துணையை துளைத்து குதிரை செய்து குரு சாபதாக இருக்கின்றேன். உருவாக கருவந்தாங்க.
சுவாமி, அப்படி அமருங்கள். என் சிரசின் மீது, என் துணையின் மீது சிரசை வைத்து உறங்குங்கள். வாடா பாச்சு பண்ணா.
என்ன இது? உதிரம் பெருக்கெற்று ஓடுகிறது.
சுவாமி, உங்களுடைய உறக்கத்தை கலைக்க வேண்டாம் என்று எவ்வளவோ முயற்சி செய்தேன், முடியவில்லை. ஒரு கருத்த வண்டானது என் துடையை துளைத்து மறுவழியாக பிளந்து கொண்டு வெளியே சென்று வருகிறது. ஆகையால் தான் இந்த உதிரம் பெருக்கெடுத்து வருகிறது சுவாமி.
அட பாவி, உதிரத்தை கண்டவுடன் அந்தணர்கள் பதறுவார்கள் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது இவ்வளவு தைரியத்தோடு உரைக்கின்றாயே, நீ ஒரு அந்தன சிறுவனா?
சுவாமி, உண்மையாக சொல்கின்றேன், நான் அந்த சிறுவன் அல்ல, நான் சத்திரியன் தான்.
எப்போது அந்தன சிறுவனை என்னிடத்தில் போய் சொல்லி பாடம் கற்றுக்கொண்டாயோ, இப்போது அவனுக்கு கொடுக்கிற சாபத்தை உற்ற நேரத்தில் உதவாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம்.
யாதொரு குற்றம் தன்னை அடிமையால் செய்ததில்லை,
ஏன் ஒரு குற்றம் தன்னை அடிமையா செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமையால் செய்ததில்லை.
ஏன் ஒரு
தீதரும் கோபம் கொண்டு என் சிறந்தனில் உதைத்ததாலே பாதம் நொந்திடுமோ, பாதம் நொந்திடுமோ.
இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்? இனி எது வந்தாலும் உனது கடாட்சம் ஐயா.
ஐயா ஐயா.
சுவாமி, தங்களிடத்தில் இருந்து சகல கலைகளையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு அந்த சிறுவன் என்று பொய்யை உரைத்து கற்றுக்கொண்டேன். ஆனால் அந்த கொடிய ராட்சத வண்டானது என் துடையை துளைத்து உதிர பெருகச் செய்து இப்போது உங்களுடைய சாபத்திற்கு நான் ஆளாகிவிட்டேனே சாமி. சுவாமி சொல்வதை கேளுங்க சுவாமி, அந்த சாபத்திலிருந்து எனக்கு விமோசனம் கொடுங்க சுவாமி.
எத்தனை முறை மன்றாடி கேட்டாலும் இந்த சாமத்தை உனக்கு விமோசனம் கிடையாது.
அந்தன சிறுவன் என்று ஒரே ஒரு பொய்யை உரைத்ததனால் உற்ற நேரத்திலே அவர்கள் கற்றுக் கொடுத்த கலைகள் அனைத்தும் எனக்கு உதவாமல் போக வேண்டும் என்று சாபத்தை அளித்தார். வருவது வந்தே தீரும், வாராதது வருந்தி அழைத்தாலும் வாராது. என்னுடைய உடலிலே திடம் இருக்கும் வரை நான் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்பேன். சுவாமி, சுவாமி, சுவாமி.